வணக்கம், நான் டி சுதிக்ஷா. நான் வந்து கொளத்தூர்லேருந்து வரேன். நான் பேச போகிறது வந்து பெரியாரை பற்றி. தந்தை பெரியார் பெண்களுக்காக, பெண்களுடைய படிப்புக்காக, பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. நிறைய நல்லது செஞ்சிருக்கிறாரு. அப்புறம் ஜாதி மதத்தையும் ஒழிச்சிருக்கிறாரு. நம் தமிழ்நாட்டு வளர்றதுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
அவர் வந்து நம்ம கூடயே தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. எப்படின்னா கருத்து மூலமா, புத்தகங்கள் மூலமா, நம்ம மூலமா, நம்ம பேசுறது மூலமா, அதுவும் இல்லாம நிறைய போட்டிகள், அதாவது எழுத்து அந்த மாதிரி சொல்வன்மை அந்த மாதிரி நிறைய போட்டிகள் வைக்கிறாங்கல்ல, அது மூலமா பெரியாருடைய புகழ்கள் பரவுது. அதனால பெரியார் இருந்தா தானே, யாராவது இருந்தா தானே அவங்கள புகழ்வாங்க. அதனால தந்தை பெரியார் வாழ்க. நன்றி.